அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து இந்த முட்டை கத்திரிக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு தாங்க பண்ண போகிறேன். ஏன்டா இந்த கத்திரிக்காய் வந்து பார்க்கும்போது முட்டை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதனால் எங்கள் ஊர் சைடு எல்லாமே முட்டை கத்திரிக்காய்ன்னு தான் சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா சூடான பின்னாடி ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்புக்கு வந்து வெந்தயம் சோம்பு சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் பாருங்கள், இந்த சைடு காம்பை கட் பண்ணிவிட்டு இப்படி நாலா வாக்கில் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தக்காளி சேர்த்த உடனே கத்திரிக்காவும் சேர்த்துடலாம். தக்காளி வதங்கும் போதே இந்த கத்திரிக்காவும் எண்ணெய் கூட நல்லா வதங்கிரும். கத்திரிக்காய் பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். கலருக்காக தனி மிளகாய்த்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கெல்லாம் அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து புளி வந்து கரைச்சி ஊற்றுனோம்னா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து இப்போ புளியை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் பாருங்கள், அந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து அந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். சூப்பரான முட்டை கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தேங்காய் பிடிக்கிறவங்க சப்போஸ் நீங்கள் வந்து தேங்காய் கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேங்காய் பாலாக கூட சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குதும், சிம்பிளாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணி காமிச்சிருக்கேன். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.